இது இவ்வளோ தூரம் வரும்னே நானே பார்க்கல, எனக்கே இப்போ தான் தெரியும்.
அது அறுத்துருக்குண்ணா.
முன்னாடி அறுத்துருக்கணும். நானா அறுத்தீங்கன்னு வச்சுங்க துண்ணூறாவே இருக்கும்.
ஆமாம், ஆ நல்ல துள்ளூராக பச்சை பச்சையாக அருமையாக இருக்கும் அந்த பார்க்கறது. இதில் போட்டு என்னென்னா ஆ ஆ பார்க்க.
பாக்கெட்டில் போட்டு வந்துங்க. ஆமாம்
அது முதல்ல ஒரு மிஷின் ஒன்று வாங்கினேன். ஆட்டுக்குட்டி வாங்கின பிற்பாடு தான் அந்த வேலை பண்ணுவாள், உள்ளே வந்துடுவா.
ஆமாம் ஆமாம், இது நல்லது தான், கரெக்டு தான், இது நல்ல விஷயம்.
அதுக்கு முன்னே அழிச்சு தெளிச்சு விட்டேன். அது காட்டுக்கு
இந்த புல்லை
இது என்ன பில்லுங்கய்யா?
இது ஜிஞ்சுவா புல்லுங்க.
சிஞ்சுவா புல்லுன்னா அது எப்படி?
ஜிஞ்சுவான்னா அந்த ஆட்டுக்கு நல்லா தீவனத்துக்கு நல்லா புல்.
சரி சரிங்க.
ம் அது மல்பரி ஆட்டு தீவனுக்காக தான், ஆட்டுக்காக தான்.
அது தீவனத்துக்காக நீங்கள் என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதில் வந்து சூப்பர் நேப்பியரு, அப்புறம் என்ன இது வேலி மசால், சவுண்டல், ஜிஞ்சுவா, மல்பரி, அந்த கம்பு நேப்பியர்.
ம் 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 கம்பு நேப்பியர்.
ம்
இப்போ இது எல்லாமே வந்துருச்சு உங்களுக்கு.
எல்லாமே ரெடியில் இருக்குது.
ஆ,
ரெடி இருக்குமே, ஆடு பிடிக்க வேண்டியதுதான்.
ஆடு பிடிக்கிறது தான் இப்போ.
ஆடு பிடிச்சி ஆட்டுக்கு தீவனத்துக்கு கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம், வெட்டி போட வேண்டியதான்.
இப்போ இந்த ஜிஞ்சுவால் பில்லை எப்படி நடவு செய்கிறது?
அதான் கழுவு ரெண்டு கழுவு
இது என்னென்னா இப்போ பாருங்கள், இது இப்போ இது ஒரு கணுவு, இது கீழே இருக்கணும், இது மேலே இருக்கணும்.
ம் ம்
இது இப்போ பிடிச்சிச்சுன்னா ரெண்டுமே வரும், வர ஆரம்பிச்சிடும். நம்ம தீவனம் பயிர் நடுவுல கோப் ஃபுல்லு, கோப் ஃபோரு அதே மாதிரி தான்.
ஆ
ஆனால் இது சட்டை மெலிசாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும் இது.
ம்
இது வந்து விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். இதுதான்
இது இப்போ இதை வந்து ஆட்டுக்கு அப்படியே வெட்டி போடுறதா இல்லை ஆடை மேய விட்றதா?
மாற்று இல்லை, ஆட்டில் வெட்டி போட்டுடலாம். வெட்டி போடுறது தான் நல்லது. அப்படியே மேய விட்டா
ஆ போட்டு மிதிச்சு.
நிறைய சேதாரமாகும். இதெல்லாம் துண்டு துண்டு நறுக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த கட்டையை கூட சாப்பிட்ரும். இந்த துணி இந்த இந்த இதுக்கே முயல் நல்லா வருது. நம்ம காட்டில் ஒரு 5-6 தூள் வச்சுருந்தேன், அது துளுக்க துளுக்க முயல் வந்து டெய்லி கடிச்சிட்டு தான் இருக்குது. அது முயல் வளர்க்குறதுக்கு இது ரொம்ப அற்புதமான புல்.
அப்போ முயல் வளர்க்குறவங்களுக்கும் இது.
இது இது வந்து நம்ம மக்களுக்கு என்னென்னா, தீவனத்தை உற்பத்தி பண்ணுறாங்க, இது என்னென்ன சாப்பிடணும் கூட தெரியாது. ஆனால் நம்ம காட்டில் வந்து பார்த்தா தான் தெரியும். இது முயலோட புழுக்கெல்லாம் நிறையா வருது இதில். இது வந்து இது ஒரு வணக்கம். நாங்கள் வந்து உழவன் வேளாண் அங்காடியிலேருந்து வந்திருக்கோம், சிறுவாச்சூர் பெரம்பலூர்லேருந்து. இப்போ இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரைன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து மிலிட்ரி எக்ஸ் சர்வீஸ் மேன், சுபேதராக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்காரு. அவர் வந்து இப்போ ஆடு வளர்க்குறதுக்காக ஆட்டுக்கு உண்டான தீவனத்தை எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணியிருக்காரு. அவர் 2-3 வருஷம் தொடர்ந்து இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வயலை வந்து இன்றைக்கி நாங்கள் களப்பணி விஷயமாக நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். அவர் வந்து இவர் இது மாதிரி செஞ்சதுக்காக நாங்கள் எங்கள் அங்காடியின் மூலம் சார்பாக அவரை வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றி.
வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வந்தது அண்ணாதுரை ஐயா வயலில் இருக்கக்கூடிய
இல்லைன்னா அறுக்க மட்டும் நீங்கள் போடலாம், போட்டிங்கன்னு
வேலி மசால் நெல் சவுண்டாலு. இது ஆட்டு தீவனத்துக்காக இப்போ வந்து வளர்த்துருக்காரு.
போட்டேன். அந்த டைம் தண்ணி இல்லாமல் போட்டு முளைக்கல,
சவுண்டாலு ஒரு சருவாக போட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேலி மசால் வந்து ஒரு வழியாக போட்டிருக்காரு.
சரியாக கவனிக்கல.
சூப்பர் பேரா? ஆனால் அந்த சொன்னா வரும் போல இருக்கு நிறையா இதில். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இது சொன்னா அவ்வளோ இல்லை. அவர் அதே அந்த கணுவில் வரும் பாரு நல்லா.
ம் ஆ
இப்போ நான் எதுக்கு வெட்டில் விட்டாச்சு, இருந்தாலும் இந்த மாதிரி கணு வந்துன்னா கழிச்சு போடலாம், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்
அது வரப்போ வேணா தட்டையில எல்லாம் சத்து இருக்கு.
சத்து இருக்கு. சத்து
இது இப்போ தான் பால் ஏறுதுங்க. நீங்கள் தான் சொன்னீங்களே சோனையாக வருது அப்படின்னு.
ஆ ஆ ஆ
இல்லை இல்லை,
பால் இப்போ தான் ஏறிட்டு இருக்கு, அதெல்லாம் பயப்பட தேவையில்ல.
ஆ
இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுங்க.
இன்னும் ஒரு மாதம் ஆகுமா?
ஆமாம்,
மனசில் என்னடா இது இவ்வளோ செலவு பண்ணி இதாகுதுன்னு.
இல்லை ஆகுமா ஆகாதா?
ஆமாம், அங்கே பாரு ஈடி போயிடு மாதிரியே இருக்குதுப்பா.
நீங்கள் இப்போ இது பாரம்பரிய நெல்லுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, அது அப்படி தான் இருக்கும். நம்ம இந்த
ம்
விட்டுருவீங்க. ஏன்னா அது அப்படி தலையாட்டிக்கிட்டு நிற்கும்.
ம்
அதில் நான் அந்த மாதிரி தொந்தரவு வந்துச்சுன்னா இப்போ இது தண்ணி தான் இவ்வளோ தூரம் நிற்குதே.
ம் தண்ணி நிற்கல, இன்னைக்கு விட்டேன். இப்போ நாளைக்கு பார்த்தா சுத்தமாக இப்படி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. போதும்.
ஒரு நாள் டு ஒரு நாள்.
இதுக்கு நெல் வந்து தண்ணி ஈரப்ப தண்ணி நின்னாலும் வரும். ஆனால் தண்ணி நிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் இப்போ சொட்டு நீரில் போட்டு நெல் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ அடுத்து இதை விட்டா அடுத்து இதுக்கு ஒன்று மாட்டுக்கும்.
இந்த மாதிரி காய்ச்சல் பாரு, பருப்பு கோணி இப்போ போட்டுருங்க. பாரம்பரிய நெல் 1 ஏக்கர்.
கருப்பு கவுனி எவ்வளோ போட்டிருக்கீங்க? 1 ஏக்கர். இது
இது வந்து ஆத்தூர் கிச்சடி சம்பா.
ஆத்தூர் கிச்சலி சம்பாங்களா?
ம்
இப்போ இது வந்து எப்படி விதைச்சிங்க நெல்?
நார்மலாக இது தெளிப்பு மூலமாக இப்போ தெளிச்சது.
நஞ்சை ஓட்டி நேரடியாக விதைச்சிட்டிங்க.
நேரடி விதைப்பு.
இப்போ விதைக்கும் போது இது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
அது விதைக்கும் போது சரியாக வேர் ஊன் இல்லைங்க.
ஆ,
அப்போ இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால சரியாக வேர் பிடிக்காம இருந்தது. அப்பயும் கொஞ்சம் காய விட்டு காய விட்டு இருந்து இது இப்போ கொஞ்சம் ஓரம் பாரம்லாம் இருக்குது. ஆனால் நடுப்புற வந்து சொட்டை சொட்டையாக போயிடுச்சு.
சொட்டை சொட்டையாக போயிடுச்சிங்க.
ம்
சரி சரி. இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது?
ஏதோ பாதி பாதி தேர்த்தியாச்சு அப்படி.
தேத்தியாச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், இது அதே தான் சேம.
இது கிச்சலி சம்பா? ஆ
தொடர்ந்து மழை பெஞ்சதுனால சரியாக இது பண்ணி பராமரிக்க முடியல.
ஆ ஆ ஆ சரிங்க. இப்போ இதுக்கு உரம் அப்படின்னா என்ன போட்டீங்க?
இதுக்கு வர அந்த என்ன டீ கம்போஸ்ட்டும் அந்த மீனமலம் இது ரெண்டும் தான் போட்டது.
ரெண்டும் தான், ரெண்டு வயலுக்குமே.
ம் ஆமாம், இதுக்கு அது களையெல்லாம் எடுக்கலை, நானாகவே பிடிங்கி விட்டது தான்.
களை எடுத்தீங்களா? களையே எடுக்கலை. ஆ,
நானாக கொஞ்சம் எடுத்து விட்டேங்க.
அவ்வளோதான்.
ம்
சரி சரிங்க. இப்போ நெல் வந்து ஒழுங்காக முளைக்கல, இது ஆ வேர் உள்ள மழை பெஞ்சதுனால பெருஞ்சேறு விழுந்துருச்சிங்க.
முளைப்பெல்லாம் முளைச்சிருந்தது, அது சரியாக வேர் ஒன்றும் இல்லைங்க. சேறு பெருஞ்சேறு பட்டு போச்சுங்க.
மழை பெஞ்சதுனால பரண்டுக்குச்சு.
நான் ட்ரக்கில் விட்டு ஓட்டுறதுனால கால் வத வதன்னு இருக்கனால அது இதாக ஆகலை.
ஆ ம் ம் சரிங்க.
ம்
ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க. வணக்கம். நான் உங்கள் உழவர் BodhiBhagavan. நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிறுவாச்சூரில் அண்ணாதுரை ஐயா அவரோட வயலில் தான் இருக்கிறோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வயல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி நெல் நடவு செஞ்சுருக்காரு அந்த வயல். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் கிச்சிலி சம்பா வந்து நடவு செஞ்சுருக்காரு. இந்த நெல் ரகம் வந்து ரெண்டுமே நடவு செய்யும்போது நேரடியாக அவர் வந்து விதைச்சிட்டாரு. நஞ்சை ஓட்டி நேரடியாக முளைக்க கட்டி அப்படியே போட்டார்.
சேறு வந்து பெருஞ்சேராக இருந்ததுனால சரியாக வேர் பிடிச்சி வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம வயலை வந்து பார்க்கும்போது நெல் வந்து சரியாக முளைக்காமல் அந்த வேர் பிடிக்காமல் இருந்ததுனால மழையும் தொடர்ச்சியாக பேஞ்சதுனால பிறண்டுக்கிச்சு நெல். அப்போ என்ன சொன்னார், இதை நெல் அப்படியே விட்டுருவோம், காய விட்டு வேறு பயிர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம என்ன சொன்னோன்னா அதெல்லாம் வேணாங்க இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப இப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தா இப்போ அந்த நெல் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்குது பயிர். ஆனால் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பயிர் நல்லா அட்டகாசமாக வந்திருக்கு. அப்போ ஏதோ ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து இதில் வந்து களை எடுக்கலை, ஒரு செலவு இல்லை, வேஸ்ட்டு டீகம்போசரும் மீன் அமிலம் மட்டும் தான் கொடுத்தேன்னு சொல்கிறாரு.
செலவு.
வேறு எதுவுமே பண்ணல, தண்ணி விட்டுட்டு வராரு. இப்போ எல்லாமே வந்து கருது வந்து பால் பிடிக்கிற அளவுக்கு வந்து வந்துருச்சு. இன்னும் போனால் ஒரு 20 நாளில் வந்து இவங்க அறுக்கலாம்.